ஆமா <muchas>

சுருமதேவர் தினத்தில் நான் சிறுவனாக பிறன் சிறுவனாக புலந்து வளர்ந்து வரும் நேரத்தில் வளர்ந்து கொண்டு வரும் நேரத்தில் என் பார்த்தார் கொண்டு போய் என்னை கொண்டு போய் உன்னை கொண்டு போய் நானும் அந்த முன்வெளியத்தில் அமர்ந்து கல்வி கற்று வந்தேன் கல்வி கற்று அந்த துரோணாச்சாரியும் பாடத்தை கற்க வந்தார் கற்க வந்திருக்கிறார் அனைத்து மாணவர்களும் ஆமா ஒன்றாக கூடி கூடி கல்வி சாலையில் கல்வி கற்கும் நேரத்தில் நானும் கல்வியிலே துரோணாச்சாரியானவர் ஆமா முன்

கேட்கக்கூடிய நேரத்தில் பேவருக்கு திருவணாச்சாரியானவர் அவர் பூஜைக்கு வேண்டிய சாமான்களை சேகரித்து பேவருக்கு நந்தவனம் சென்றுவிட்டு விட்டார் அப்போது சிவபெருமான் வந்ததே தெரியவில்லை தெரியவில்லை யாரோ ஒரு தனியாட்டி வந்தார் என்று என்று அந்த திருவான்மரை என்று சொல்லக்கூடிய அம்மையை அய்யோ அந்த தோமியாரை எழுத்து வந்து ஐயோ ஐயோ

அந்த தண்ணி ஆச்சா அவர் பார்த்தார் அம்மா அப்பா நான் இப்படி அண்ணம் மடித்தால் நான் குசிக்க மாட்டேத்து எனப்போக்கவேண்டும் நான் பண்ண நிர்மாணமாக எனக்கு அன்னம் அளிக்க வேண்டும் அப்படி என்று முனிவர் முனிவர் இல்லை என்று சொல்லிவிட்டார் ஏதாவது கோபம் வருவோம் என்று மனதமாக அந்த ஆடைகளை அவர்களை அகற்றி அகற்றி அந்த புறத்தில் வைத்து விட்டு அழகா வாரம் என்று சொல்லக்கூடிய கூட்டலை எடுத்து கூட்டலை எடுத்து அந்த மானத்தை மறைத்து மானத்தை மறைத்து அண்ண வைக்கின்றாலாம் அந்த அம்மையர் அந்த வைக்க வந்தார்கள் சிவபெருமான் பார்த்தார் பார்த்தார் தற்பிலே சிறந்தவராக நிற்கிறார் நிற்கின்றார் இவரை சோதிக்க வேண்டும் என்று வர்ண பகவானை தட்டினார் ஆமாம் காற்றானது அலை மோதியது அலை மோதியது காற்று அலை மோதியது அடுத்த உடனே மேலானது விலகியது அந்த அம்மா மானமாது நிர்மாணமாக நின்றார் சிவபெருமான் உற்று நோக்கினார் அவர் வேரியம் கடினமாகி விட்டார்

வந்தவரோ சிவபெருமான் இந்த அன்னத்தை நீ புசித்திருந்தால் வீரே பதினாலு லோகத்திலும் இவர் வெல்வதற்கு பிள்ளையே பிறந்திருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டேன் முகமோ குதிரை முகம் தேகமோ மனித தேகம் மனித தேகம் இந்த குழந்தைக்கு பால் கொடுக்க முடியாது ஆமா அப்பர் என்று நினைத்து அப்பதான் யோசனை செய்கிறார் ஒரு நேரத்தில்

ஒரு பிள்ளையும் பிள்ளையும் என்னை கத்தை விட்டாரே அர்ஜுனன் அர்ஜுனன் அவன் கட்டி தைவதற்கு ஒரு பெண்ணும் பெண்ணும் கொடுக்காவிட்டார் அவன்

அந்த அமிர்தமானது அவடு ரகத்தோடு அவத்தோடு ஒரு ஆண் குழந்தை அந்த குழந்தை எடுத்து ஒரு புறமாக நிறுத்தி ஒரு புறம் நிறுத்தினர் மீது இருக்கக்கூடிய அமிர்த கலட்சத்தை சிறிதளவு அந்த அபிநீதியை